வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நோட்டிஃபிகேஷன் எல்லோரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Agniveer திட்டத்தின் கீழ் இந்திய இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்பு முகாம் வரும் பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை காஞ்சிபுரத்தில் நடைபெற உள்ளது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்த உடனே நிறைய பேர் இந்த நோட்டிஃபிகேஷனை எனக்கு அனுப்பிட்டு இதில் நாமளும் கலந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நண்பா. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ஏஆர்ஓ, அதாவது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் பாஸ் ஆன சென்னை ஏஆர்ஓ நண்பர்கள் மட்டும்தான் இந்த ஃபிசிக்கல் அட்டன் பண்ண முடியும். இது ஃபிசிக்கல் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மெடிக்கல். ஸோ இது கூடவே நடந்த திருச்சி ஏஆர்ஓ ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ட்ரைனிங் சென்டரில் இருக்காங்க. கோயம்புத்தூர் ஏஆர்ஓ ட்ரைனிங் சென்டரில் இருக்காங்க. ஸோ அவங்க கூடவே நடந்த அந்த எக்ஸாமில் பாஸ் ஆன நண்பர்களுக்கான ஃபிசிக்கல் இப்போ நடக்குது. ஸோ எப்போவுமே அப்படி தான். திருச்சி ஏஆர்ஓ பொறுத்த வரைக்கும் ஒன்றரை மாதத்துலேயே அவங்க ஃபிசிக்கல் வச்சுருவாங்க. கோயம்புத்தூர் ஏஆர்ஓ பொறுத்த வரைக்கும் ரெண்டரை மாதத்தில் வச்சுருவாங்க. பட் சென்னை ஏஆர்ஓ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. அந்த செலெக்ஷன் தான் இதில் நடக்க போகுது. அடுத்த Agniveer செலெக்ஷனுக்காக தயாராகிட்டு இருக்க நண்பர்களுக்கு நம்ம அகாடமியில் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இன்கேஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.